அரூர் தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அரூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி சார்பில் அதிமுக சார்பில் வே சம்பத்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
சிபிஎம் சார்ந்த ஏ குமார் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ஓ, வாங்கியுமே வந்து ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க.
இங்க நல்ல ஆமா ஆமா, நாம் தமிழரோட கூடுதலா கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதல் வாங்கி வாங்கியிருக்காங்க. சிபிஎம் தோத்துருக்கு.
தோத்து இருக்குது.
ம் ம்.
இங்க அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அரூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பாத்தீங்கன்னா திமுக எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து நாற்பத்தி ஏழாயிரம், பாஜக தனித்து நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரம்.
ம்.
ஆஹ் திமுக வந்து இந்த இருவரும் சேர்ந்து வாங்கின வாக்குகளை விட பன்னெண்டாயிரம் வாக்குகள் குறைவா பெற்றிருக்குது.
ம். ஆனா நீங்க வந்து மெயினா சட்டமன்றத்தை ஓட்டோட இப்போ ஓட்டு வந்து இவங்க கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க திமுக இந்த இதுல.
ஆமா, ஆமா,
இந்த முறை வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி அரூர் வந்து பிஜேபி ஏடிஎம்கே செல்ஃப் எடுக்கலங்க.
செல்ஃப் எடுக்கல.